நாளை மார்கழி அமாவாசை ஹனுமத் ஜெயந்தி நன்னாள். ஐந்தே நிமிடத்தில் சுந்தரகாண்ட பாராயணம் செய்தால் என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலனை தரவல்ல எளிய தமிழில் உள்ள சுந்தரகாண்ட வரிகளை தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இன்றைய தினமே பதிவிடுவதற்கு காரணம் நாளைய தினம் அனைவரும் பாராயணம் செய்ய வேண்டும் என்பதாக. நாம் வாழ்க்கையில் எதிர்கொள்ளும் பிரச்சனைகளை எல்லாம் தவிடு பொடியாக்கி மங்களம் தரும் ஒரு பாராயணத்தை நமது முன்னோர் வழி வழியாக செய்து பலனை அனுபவித்து வந்திருக்கின்றனர். அப்படிப்பட்ட அற்புதமான பாராயணம் ராமாயணத்தில் ஐந்தாவது காண்டமாக அமைந்துள்ள சுந்தரகாண்ட பாராயணம். சுந்தரகாண்டம் ஹனுமனின் செயல் திறத்தை சொல்லும் அற்புதமான ஒரு காண்டம். இதில் பேசப்படும் அனைத்துமே சுந்தரமான விஷயங்கள். இருபத்தி நான்காயிரம் ஸ்லோகங்கள் கொண்ட ராமாயணத்தில் சுந்தரகாண்டத்தில் மட்டும் இரண்டாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஐந்து ஸ்லோகங்கள் அறுபத்தி எட்டு அத்தியாயங்களில் இடம்பெறுகின்றன. வேத மந்திரங்கள் தரும் அனைத்து மங்களத்தையும் தரவல்லது சுந்தரகாண்ட பாராயணம். அறுபத்தி எட்டு அத்தியாயங்கள் உடைய இந்த காண்டத்தை ஒரே நாளில் படித்து முடிப்பதிலிருந்து ஒரு நாளைக்கு ஒரு ஸ்லோகம் என்பது வரை படிக்க முன்னோர்கள் அனுமதி அளித்துள்ளனர். என்றாலும் கூட ஒரு நாளைக்கு ஏழு அத்தியாயங்கள் வீதம் இதை அறுபத்தி எட்டு நாட்களில் ஏழு முறை படிக்கக்கூடிய சப்தாத்தியாய பாராயணம் எல்லா நலன்களையும் விரைவில் அளிக்க வல்லது. பாராயணம் ஆரம்பிக்கும் முன்னர் படிக்க வேண்டிய ஸ்லோகங்களை படித்து ஏழு அத்தியாயங்கள் படித்து முடித்தவுடன் இறுதியில் படிக்க வேண்டிய ஸ்லோகங்களையும் அன்றாடம் படிப்பது வழக்கமாக இருக்கிறது. ஒருமுறை அறுபத்தி எட்டு அத்தியாயங்கள் படித்து முடிக்கும் பொழுது யுத்த காண்டத்தின் நூற்றி முப்பத்தி ஓராவது அத்தியாயமான ராம பட்டாபிஷேக அத்தியாயத்தையும் படிக்க வேண்டும் என்பது மரபு. ஜாதகத்தில் உள்ள தோஷங்களை போக்க தகுந்தபடி சுந்தரகாண்ட பாராயணம் செய்ய வேண்டும். அப்படி செய்வதன் மூலம் தோஷ நிவர்த்தி பெறுவதோடு நலன்களையும் பெற முடியும். ஒவ்வொரு நலனை பெறவோ அல்லது ஒவ்வொன்றாக தோஷத்தை நீக்கவோ முயற்சி செய்வதை விட தினசரி சுந்தரகாண்ட பாராயணம் செய்தால் நமது தோஷங்கள் எல்லாம் தாமாகவே விலகுவதோடு நாம் கேட்காமலேயே அனைத்து பலன்களும் நலன்களும் தாமாக நம்மை வந்து அடையும். எனவே சுந்தரகாண்ட பாராயணத்தை எளிய வழியில் தினமும் முழுமையாக வாசித்து பலன் பெற இதோ இந்த எளிய பாடலை படித்து மகிழுங்கள். சுந்தரகாண்ட பாராயண மனதுக்கு நிம்மதி, தைரியம் தரும். நோய் உற்றவர்கள், குழந்தைகளின் திருமண செலவு போன்ற இக்கட்டான நிலையில் உள்ளவர்களும் வரன் தேடுபவர்களும் இதை படித்தால் உரிய பலன் கிடைக்கும். ஐந்தே நிமிடத்தில் சுந்தரகாண்டம். சுந்தரகாண்டம் என்றும் பெயர் சொல்லுவார், இதை சுகம் தரும் சொர்க்கம் என்று மனதில் கொள்வார். கண்டேன் சீதையை என்று காகுஸ்தனிடம் சொன்ன கருணை மிகு ஸ்ரீ ராம பக்த ஆஞ்சநேயர் பெருமை இது அஞ்சனை தனையன் அலைகடல் தாண்டவே ஆயத்தமாகி நின்றான். ராமபாணம் போல் ராட்சசர் மனை நோக்கி ராஜ கம்பீரத்தோடு ராமதூதன் சென்றான். அங்கதனும் ஜாம்பவானும் அனைத்து வானரர்களும் அன்புடன் விடை கொடுத்து வழி அனுப்பினவரே. வானவர்கள் தானவர்கள் இந்திராதி தேவர்கள் வழியெல்லாம் சூழ நின்று பூமாரி பொழிந்தனரே. மைனாக பர்வதம் மாருதியை உபசரிக்க மகிழ்வுடன் மாருதியும் மை செய்து சரசையை வெற்றி கண்டு சிம்மியை வதம் செய்து சாகசமாய் சமுத்திரத்தை தாண்டியே இலங்கை சென்றான். இடக்காக பேசிய இலங்கையின் தேவதையை இடக்கையால் தண்டித்தவன் இதயத்தை கலக்கினான். அழகான இலங்கையில் அன்னை ஜானகியை அங்குமிங்கும் தேடியே அசோகவனத்தில் கண்டான். சிம்சுபா மரத்தடியில் ஸ்ரீராமனை தியானம் செய்யும் சீதா பிராட்டியை கண்டு சித்தம் கலங்கினான். ராவணன் வெகுண்டிட ராட்சசியர் அரண்டிட வைதேகி கலங்கிட வந்தான். துடைக்க கணையாழி கொடுத்து ஜெயராமன் சரிதம் சொல்லி சூடாமணி பெற்றுக்கொண்ட சுந்தர ஆஞ்சநேயர் அன்னையின் கண்ணீர் கண்டு அரக்கர் மேல் கோபம் கொண்டு அசோகவனம் அழித்து அனைவரையும் ஒழித்தான். பிரம்மாஸ்திரத்தினால் பிணைத்திட்ட ஆஞ்சநேயர் பட்டாபிராமன் தன் பெருமையை எடுத்துரைக்க வெகுண்ட இலங்கை வேந்தன் வெய்யுங்கள் தீவாளுக்கென்றான். வைத்த நெருப்பினால் வெந்ததே இலங்கை நகர். அரக்கனின் அகந்தையை அழித்திட்ட அனுமானும் அன்னை ஜானகியிடம் அனுமதி பெற்றுக்கொண்டான். ஆகாய மார்க்கத்தில் ஆஞ்சநேயன் தாவி வந்தான். அன்னையை கண்டுவிட்ட ஆனந்தத்தில் மெய் மறந்தான். ஆறாத சோகத்தில் ஆழ்ந்திருந்த ராமனிடம் ஆஞ்சநேயர் கைகூப்பி வணங்கி கண்டேன் சீதையை என்றான். வைதேகி வாய்மொழியை அடையாளமாக கூறி சொல்லின் செல்வன் சுந்தர ஆஞ்சநேயர் சூடாமணியை அளித்தான். மனம் மகிழ மாருதியை மார்போடு அணைத்து ராமர் மைதிலியை சிறை மீட்க மறுகணம் சித்தமானான். ஆழ்கடலில் அற்புதமாய் அணை கட்டி படைகள் சூழ ஹனுமானும் லக்குவனும் உடன் வர புறப்பட்டான். அழித்திட்டான் ராவணனை, ஒழித்திட்டான் அதர்மத்தை. அன்னை சீதா பிராட்டியை சிறை மீட்டு அணைத்திட்டான். அயோத்தி சென்று ராமர் அகிலம் புகழ ஆட்சி செய்தார். அவனை சரணடைந்தோர்க்கு அவனருள் என்றென்றும் உண்டு. எங்கெங்கு ரகுநாத கீர்த்தனமோ அங்கங்கு சிரம் மேல் கரம் குவித்து மனம் போல் நீர் சொரிந்து ஆனந்தத்தில் மூழ்கி கேட்கும் பரிபூர்ண பக்தனே ஸ்ரீ ஆஞ்சநேயனே, உனை பணிகின்றோம் பலமுறை. நாளை தினம் அனுமனுக்கு பூஜை செய்ய விருப்பம் உள்ளவர்கள், மந்திரங்கள் தெரியாது என்று வருந்துபவர்கள் அனைவரும் பலன் பெற பதினாறு உபச்சாரங்களுடன் வேத மந்திரங்கள் கூறி செய்தால் என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலனை தரவல்ல பூஜா விதானத்தையும் இந்த பதிவிலேயே தெரிஞ்சிடலாம். ஸ்ரீ ஆஞ்சநேய ஷோடச உபசார பூஜா விதானம். பூர்வோக்த ஏவம் विशिष्टायां शुभतिथौ मम सङ्कल्पितमनोवाञ्छाफलसिद्ध्यर्थम् इष्टकाम्यार्थसिद्ध्यर्थं श्रीमद् आञ्जनेयस्वामिदेवता प्रीत्यर्थं यथाशक्ति षोडश उपचारपूजां करिष्ये। ध्यानम्। अतुलितबलधामं स्वर्णशैलाभदेहं तनुजवनकृशानुं ज्ञानिनामग्रगण्यं सकलगुणनिधानं वानराणामधीशं रघुपतिप्रियभक्तं वातजातं नमामि। गोष्पतीकृतवारीशं मशकीकृतराक्षसं रामाय नमगामालारत्नं वन्दे नीलात्मजम्। ॐ श्री हनुमते नमः। ध्यायामि। रामचन्द्रपदाम्भोजयुगलस्थिरमासनम् आवागयामि वरदम् हनुमन्तमभीष्टदम्। ॐ श्री हनुमते नमः। आवागयामि। नवरत्ननिबद्धास्त्रं चतुरस्रं सुशोभनं सौवर्णमासनं तुभ्यं दास्यामि कपिनायक। ॐ श्री हनुमते नमः। सिंहासनं समर्पयामि। सुवर्णकलशानीतं गङ्गादिसलिलैर्युतं पादयोः पाद्यमनघं प्रतिगृह्य प्रसीद मे। ॐ श्री हनुमते नमः। पादयोगोपाद्यं समर्पयामि। लक्ष्मणप्राणसंरक्ष सीताशोकविनाशन मृगाणार्घ्यं मया दत्तम् अञ्जनाप्रियनन्दन। ॐ श्री हनुमते नमः। हस्तयोगो अर्घ्यं समर्पयामि। वालाग्रसेतुबन्धाय शताननपथाय च तुभ्यमाचमनं दत्तं प्रतिगृह्णीष्व मारुते। ॐ श्री हनुमते नमः। मुखे आचमनीयं समर्पयामि। अर्जुनध्वजसंवासदशाननमदापः मधुपर्कं प्रदास्यामि हनुमन् प्रतिगृह्यताम्। ॐ श्री हनुमते नमः। मधुपर्कं समर्पयामि। गङ्गादि सर्वतीर्थेभ्यः समानीतैर्नवोदकैः भवन्तं स्नपयिष्यामि कपिनायक गृह्यताम्। ॐ श्री हनुमते नमः। शुद्धोदकस्नानं समर्पयामि। स्नानानन्तरं शुद्ध आचमनीयं समर्पयामि। पीताम्बरमिदं तुभ्यं तप्तहाटकसन्निभं दास्यामि वानरश्रेष्ठ सङ्गृगाण नमोऽस्तु ते। उत्तरीयं तु दास्यामि संसारोत्तारकारण मृगाण च मया प्रीत्या दत्तं दत्स्व यथाविधि। ॐ श्री हनुमते नमः। वस्त्रयुग्मं समर्पयामि। नवभिस्तन्तुभिर्युक्तं त्रिगुणं देवतामयो उपवीतं चोत्तरीयं गृगाण रामकिङ्कर।
ஓம் ஸ்ரீ அனுமதே நமஹ யஜ்ஞோபவீதம் சமர்ப்பயாமி. கஸ்தூரி குங்குமாமிஸ்ரம் கர்பூராகருவாசிதோ ஸ்ரீசந்தனம் து தாஸ்யாமி கிருஹ்யதாம் அனுமத் பிரபோ. ஓம் ஸ்ரீ அனுமதே நமஹ திவ்யஸ்ரீசந்தனம் சமர்ப்பயாமி. பூஷணானி மகார்காணி கிரீட பிரமுகான்யகோ துப்யம் தாஸ்யாமி சர்வேஷ கிருகாண கபிநாயக. ஓம் ஸ்ரீ அனுமதே நமஹ சர்வாபரணானி சமர்ப்பயாமி. शालीयानक्षतान् रम्यान् पद्मरागसमप्रभान् अखण्डान् खण्डितध्वान्त स्वीकुरुष्व दयानिधे। ஓம் ஸ்ரீ அனுமதே நமஹ அக்ஷதான் சமர்ப்பயாமி. சுகந்தீனி சுரூபாணி வன்யானி விவிதானி ச சம்பகாதீனி புஷ்பாணி கமலான்யுத்பலானி ச துளசீதளபில்வாணி மனசா கல்பிதானி ச கிருகான அனுமத்தேவ பிரணதோஸ்மி பதாம்புஜே. ஓம் ஸ்ரீ அனுமதே நமக நானாவித பரிமள பத்திர புஷ்பாணி சமர்ப்பயாமி. ஓம் மாருதயே நமஹ பாதௌ பூஜயாமி. ஓம் சுக்ரீவ சகாய நமக குல்பௌ பூஜயாமி. ஓம் அங்கதமித்ராய நமஹ ஜங்கே பூஜயாமி. ஓம் ராமதாசாய நமக ஊரு பூஜயாமி. ஓம் அக்ஷக்னாய நமஹ கட்டிம் பூஜயாமி. ஓம் லங்காதகனாய நமக வாளம் பூஜயாமி. ஓம் சஞ்சீவனநகாஹர்த்ரே நமஹ ஸ்கந்தௌ பூஜயாமி. ஓம் சௌமித்ரி பிராணதாத்ரே நமக வக்ஷஸ்தலம் பூஜயாமி. ஓம் குண்டிததசகண்டாய நமக கண்டம் பூஜயாமி. ஓம் ராமாபிஷேககாரிணே நமக அஸ்தௌ பூஜயாமி. ஓம் மந்திரரச்சிதராமாயணாய நமக வக்த்ரம் பூஜயாமி. ஓம் பிரசன்னவதனாய நமக வதனம் பூஜயாமி. ஓம் பிங்களநேத்ராய நமக நேத்ரௌ பூஜயாமி. ஓம் ஸ்ருதிபராயணாய நமக ஸ்ரோத்ரே பூஜயாமி. ஓம் ஊர்த்வபுண்ட்ரதாரிணே நமக லலாட்டம் பூஜயாமி. ஓம் மணிகண்டமாலிகாய நமக சிரஹ பூஜயாமி. ஓம் சர்வாபீஷ்டப்பிரதாய நமக சர்வாண்யங்காணி பூஜயாமி. திவ்யம் சகுக்குலம் ரம்யம் தசாங்கேன சமன்விதம் ருகானமாருதே தூபம் சுப்ரியம் கிராண தத்பரம். ஓம் ஸ்ரீ அனுமதி நமக தூபம் ஆக்ராபயாமி. சாஜ்யம் திருவத்தி சம்யுக்தம் வன்னினா யோஜிதம் மயா ருகானமங்களம் தீபம் த்ரைலோக்யதிமிராபகம் சுப்ரகாசோ மகாதீபः சர்வதஸ்திமிராபகः சவாக்யாभ्यन्तरं ज्योतिः दीपोऽयं प्रतिगृह्यताम्. ஓம் ஸ்ரீ அனுமதே நமக தீபம் தரிசயாமி. மணிபாத்திரசகஸ்ராட்யம் திவ்யான்னம் கிருதபாயசம் ஆபூபலட்டுகோபேதம் மதுராம்ரபலைர்யுதம் ஹிங்கூஜீரகசம்யுக்தம் ஷட்ரசோபேதமுத்.
नैवेद्यमर्पयाम्यद्य गृहाणीदं कपीश्वर। ॐ श्री अनुमते नमः नैवेद्यं समर्पयामि। नागवल्लीदलोपेतं क्रमु प्रमुखैर्मधुरैर्युतं ताम्बूलमर्पयाम्यद्य कर्पूरादिसुवासितं। ॐ श्री अनुमते नमः ताम्बूलं समर्पयामि। आरार्तिकं तमोहारी शतसूर्यसमप्रभम् अर्पयामि तव प्रीत्यै अन्धकारनिषूदनो। ॐ श्री अनुमते नमः कर्पूरनीराजनं समर्पयामि। नीराजनानन्तरं शुद्धाचमनीयं समर्पयामि। नमस्करोमि। ॐ आञ्जनेयाय विद्महे वायुपुत्राय धीमहि तन्नो हनुमत् प्रचोदयात्। ॐ श्री अनुमते नमः मन्त्रपुष्पं समर्पयामि। यानि कानि च पापानि जन्मान्तरकृतानि च तानि तानि प्रणश्यन्ति प्रदक्षिणपदे पदे। पापोऽहं पापकर्मागं पापात्मा पापसम्भव त्राहि मां कृपया देव शरणागतवत्सल। अन्यथा शरणं नास्ति त्वमेव शरणं मम। तस्मात् कारुण्यभावेन रक्ष रक्ष कपीश्वर। ॐ श्री अनुमते नमः आत्मप्रदक्षिणनमस्कारान् समर्पयामि। ॐ श्री अनुमते नमः छत्रम् आच्छादयामि। ॐ श्री अनुमते नमः चामरैर्वीजयामि। ॐ श्री अनुमते नमः नृत्यं दर्शयामि। ॐ श्री अनुमते नमः गीतं श्रावयामि। ॐ श्री अनुमते नमः आन्दोलिकान् आरोपयामि। ॐ श्री अनुमते नमः अश्वान् आरोहयामि। ॐ श्री अनुमते नमः गजान् आरोहयामि। समस्तराजोपचारान् देवोपचारान् समर्पयामि। मनोजवं मारुततुल्यवेगं जितेन्द्रियं बुद्धिमतां वरिष्ठं वातात्मजं वानरयूथमुख्यं श्रीरामदूतं शिरसा नमामि। आञ्जनेयमधिपाडलाननं काञ्चनाद्रिकमनीयविग्रहं पारिजाततरुमूलवासिनं भावयामि पवमाननन्दनं। मर्कटे च मगोत्साह सर्वसिद्धिप्रदायक शत्रून् संहर मां रक्ष श्रियं धापय मे प्रभो। अपराधसहस्राणि क्रियन्ते करणिशं मया दासोऽयमिति मां मत्वा क्षमस्व कपिनायक। आवागणं न जानामि न जानामि विसर्जनं पूजाविधिं न जानामि क्षमस्व वानरोत्तम।
மந்திரஹீனம் கிரியாஹீனம் பக்திஹீனம் கபீஸ்வர யத்பூஜிதம் மயா தேவ பரிபூர்ணம் ததஸ்து தே. அனயா தியான ஆவாகனாதி ஷோடசோபசார பூஜையா பகவான் சர்வாத்மகः ஸ்ரீமத் ஆஞ்சநேய சுவாமி சுப்ரீதா சுப்ரசன்னா வரதா பவந்து. அகால மிருத்யுகரணம் சர்வவியாதி நிவாரணோ சமஸ்த பாபக்ஷயகரம் ஸ்ரீ ஆஞ்சநேய பாதோதகம் பாவனம் சுபம். ஸ்ரீ ஆஞ்சநேயாய நமக. பிரசாதம் சிரசா கிருண்ணாமி. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. தெரியாத பேருக்கு பகிருங்கள், அவர்களும் பயனட்டும். கூடி நாளைக்கு இன்னொரு பிரிவில் சந்திக்கலாம். ஜெய் ஜெயசங்கர, ஹரஹர சங்கர, மகாபெரிவா போற்றி.